விந்தணு உற்பத்தியை அதிகரிக்க சாப்பிட வேண்டிய பத்து உணவுகள். விந்தணு எண்ணிக்கை குறைவு என்பது இப்போது பல ஆண்கள் எதிர்கொள்ளும் ஒரு பொதுவான பிரச்சனை. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், சரியான உணவு பழக்க வழக்கங்களின் மூலம் இதை இயற்கையாகவே மேம்படுத்த முடியும். இன்று விந்தணு உற்பத்தியை அதிகரிக்க உதவும் சிறந்த பத்து உணவுகளைப் பற்றி முழுமையாக பார்க்கப் போகிறோம். கடைசி வரை பாருங்கள், ஏனெனில் முடிவில் ஒரு சிறப்பு டிப் உங்களுக்கு இருக்கிறது. பத்து. நார்ச்சத்து நிறைந்த பழங்கள். ஆரஞ்சு, கிவி, ஸ்ட்ராபெரி போன்ற பழங்களில் வைட்டமின் சி அதிகம் உள்ளது. இது விந்தணு எண்ணிக்கையை அதிகரிக்கவும் தரத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஒன்பது. மாதுளை. மாதுளை ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட் ஆகும். இது விந்தணுக்களை சேதத்திலிருந்து காக்கும் மற்றும் டெஸ்டோஸ்டிரோன் அளவை இயற்கையாக உயர்த்தும். எட்டு. பால் மற்றும் தயிர். பால் மற்றும் தயிரில் உள்ள கால்சியம் மற்றும் புரதம் ஆண்களின் ஹார்மோன் உற்பத்திக்கு முக்கியம். குறைந்த கொழுப்புள்ள வகைகளை தேர்வு செய்யவும். ஏழு. மீன். மீன்களில் உள்ள ஒமேகா மூன்று கொழுப்புக்கள் விந்தணு எண்ணிக்கை மற்றும் ஹார்மோன் சமநிலையை பராமரிக்க உதவும். வாரத்தில் இரண்டு முறை மீன் சேர்த்துக் கொள்வது சிறந்தது. ஆறு. Dark chocolate. Dark சாக்லேட்டில் எல் அர்ஜினின் என்ற அமினோ அமிலம் உள்ளது. இது விந்தணு அளவையும் தரத்தையும் மேம்படுத்துகிறது. ஆனால் சர்க்கரை குறைந்த வகையை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஐந்து. நட்ஸ். நட்ஸ்களில் உள்ள ஒமேகா த்ரீ கொழுப்புக்கள் மற்றும் வைட்டமின் இ விந்தணு இயக்கத்தை மேம்படுத்தும். தினமும் ஒரு கைப்பிடி அளவு நட்ஸ் சாப்பிடுவது போதுமானது. நான்கு. கீரைகள். பச்சை கீரைகளில் போலிக் அமிலங்கள் செழிப்பாக உள்ளன. இது விந்தணுக்களில் டிஎன்ஏ சேதம் ஏற்படுவதை தடுக்கிறது. எனவே இது கர்ப்பம் தரிக்கும் வாய்ப்பை அதிகரிக்கும். மூணு. பூண்டு. பூண்டில் உள்ள அலிகின் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி விந்தணுக்களுக்கு நல்ல ஆதரவாக இருக்கிறது. தினமும் ஒன்று அல்லது இரண்டு பூண்டு பல் சாப்பிடுவது நல்லது. இரண்டு. வாழைப்பழம். வாழைப்பழத்தில் புரோம்லேயின் என்ற என்சைம் உள்ளது. இது விந்தணு உற்பத்தியை தூண்டும் ஹார்மோன்களின் செயல்பாட்டை அதிகரிக்கிறது. அதோடு பி வைட்டமின்கள் உடலுக்கு சக்தி அளிக்க உதவுகின்றன. ஒன்று. முட்டை. முட்டைகள் புரதமும் வைட்டமின் இயும் நிறைந்தவை. இது விந்தணுக்களை ஆக்கிரமிக்கும் பீரி ரேடிக்கல்ஸை தடுக்க உதவுகிறது. தினமும் ஒன்று அல்லது இரண்டு முட்டைகள் சாப்பிடுவது விந்தணு உற்பத்தி மற்றும் தரத்தை மேம்படுத்தும். இந்த உணவுகளை தினசரி உணவில் சேர்த்தால் இரண்டு முதல் மூன்று மாதங்களில் விந்தணு உற்பத்தி மற்றும் தரத்தில் தெளிவான முன்னேற்றம் காணலாம். இதற்கு கூடுதலாக புகைப்பிடிப்பை தவிர்ப்பது, மது அருந்தலை குறைப்பது, போதுமான தூக்கம், ஒழுங்கான உடற்பயிற்சி ஆகியவையும் அவசியம்.
உடல்நல பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவரை அணுகுவது முக்கியம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் செய்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள்.